கவி கேட்க வந்தோர்க்கு வணக்கம். செவி சாய்த்து தமிழ்ப்பேறு தவப்பேறு என்னும் கவிதையை கேளுங்கள். தாய்மொழி என்பது தாயின் மொழி, அது தாயும் நீயும் பேசும் மொழி. ஆயிரம் மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர் மொழி அந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே சின்ன உன் செவியில் சில்லெனப் பாய்ந்து தேனாய் இனித்திட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தோளிலும் மார்பிலும் சாய்கையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓய்கையிலே ஏழிசை மிஞ்சிடும் தாயிசை கேட்டே இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அணைத்ததும் உடன் நீ சிரிக்கையிலே தன் நிலை மறந்தே தாய் மனம் பொங்கி தவிப்புடன் உன்னை கொஞ்சுமொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சுமொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துரு துருத்தாடிய உருவத்திலே பல்லுமில்லாமல் சொல்லுமில்லாமல் பல கதை சொல்லிய மயக்கு மொழி. நீ பயிலுமுன் பேசிய இயற்கை மொழி. உன்னுடன் இணைந்தே பிறந்த மொழி. உன் உள்ளமும் உணர்வும் புரிந்த மொழி. என் நிழல் என்ன மின்னியல் என்ன எதையும் பயின்றிட சிறந்த மொழி. இறைவன் உனக்கென வரைந்த மொழி. தமிழினம் எய்திய பெரும் பேறு அது தாய்மொழி தமிழெனும் அரும்பேறு. அமிழ்தினை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தாதிருந்தால் அவப்பேறு. அமிழ்தம் அருந்துதல் தவப்பேறு. இதுகாறும் மலேசிய கவிஞர் சீனி நைனா முகமதுவின் கவிதையை செவிமடுத்தமைக்கு மிக்க நன்றி.